ரசிகர்களை சந்தித்த டிஎன்ஏ திரைப்படத்தின் நடிகர் அதர்வா செய்தியாளர்கள் சந்திப்பில் நடிகரும் தாவேகா தலைவருமான விஜய்க்கு முதல் ஆளாக சர்பிரைஸ் கொடுத்த நடிகர் அதர்வா இயக்குனர் நெல்சன் வெங்கடேசன் இயக்கத்தில் அதர்வா நிமிஷா சஜாயான் ஆகியோர் நடிப்பில் உருவாகியுள்ள டிஎன்ஏ திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடி வருகிறது இந்நிலையில் இப்படத்தின் இயக்குனர் நெல்சன் வெங்கடேசன் மற்றும் நடிகர் அதர்வா ஆகியோர் கோவை பிராட்வே திரையரங்கிற்கு வருகை புரிந்து ரசிகர்களை சந்தித்து படம் குறித்து கேட்டறிந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டனர் தொடர்ந்து இருவரும் செய்தியாளர்களை சந்தித்தனர் அப்போது பேசிய அவர்கள் எல்லாருக்கும் வணக்கம் நான் அதர்வா பேசுறேன் இன்னைக்கு பாத்தீங்கன்னா பிராட்வே சினிமாஸ் கோயம்புத்தூர்ல இருக்கும் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு நாங்க எல்லாருமே இங்க வந்தது வந்திருக்கோம் சரி எல்லாரையும் மீட் பண்ணா அப்படின்னு சொல்லி தான் வந்தோம் அண்ட் இட் வெல் ட்ரூலி ட்ரூலி ஓவர்மிங் டூ சி தியேட்டர்ஸ் அண்ட் உண்மையிலேயே ஒரு விஷயம் எனக்கு எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சிங்கன்னா இன்னைக்கு பார்த்தவங்க தியேட்டர்ஸ்ல நிறைய பேர் வந்து ஃபேமிலிஸோட வந்து பார்த்தாங்க ஸோ திடல் இஸ் லைக் ஹியூஜ் திங் ஃபார் அஸ் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஓவர்வெல்மிங் அப்ரிசியேஷன் கிடைச்சிட்டு இருக்கு பார்க்காதவங்க தியேட்டர்ஸ்க்கு வந்து பாருங்க பார்த்து என்ஜாய் பண்ணுங்க தேங்க்யூ கோயம்புத்தூர் மக்களுக்கு வணக்கம் டிஎன்ஏ படத்தோட ஸ்க்ரீனிங் இப்போ வந்து எல்லா தேட்டர்லேயும் இருக்கு ஸோ ப்ராட்பே சினிமாஸில் ஆடியன்ஸோட ரியாக்ஷன் பாட்டுக்காக வந்தோம் ஆடியன்ஸோட ரியாக்ஷன் ரொம்பவே சந்தோஷமாகவும் திருப்தியாகவும் இருந்தது அதில் அதிகபட்சமாக சொன்னால் இது ஒரு கிரைம் ஆக்ஷன் ட்ராமா இது ஒரு ஃபேமிலிக்கான படமாக தான் நாங்கள் ஆரம்பத்துலேருந்து யோசித்தோம் அப்புறம் அதிகபட்சமாக இது வந்து ஒரு வெகுஜன மக்களுடைய ரசனை பக்கத்தில் இருக்குமா அந்த படம் அப்படின்னு எங்களுடைய குறிக்கோள் ஸ்டார்டிங்லேருந்து இருந்துச்சு ஸோ அதை ஃபைனலாக வந்து தேட்டரில் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு கோயம்புத்தூர் அந்த மாதிரி வந்து இதனோட நாலாவது படம் ஒரு நாள் பூத்து நான் ஃபரான அதெல்லாம் தாண்டி நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு தேட்டரில் கோயம்புத்தூரில் படம் பாக்குறது என்னோட படம் பார்க்கறது தான் ஃபர்ஸ்ட் டைம் அதாவது படம் பார்க்கறதுதான் ஃபஸ்ட் டைம் ஸோ விர் வெரி எக்ஸைட் ப்ளஸ் ப்ராட்பே சினிமாசோடைய ப்ரொஜெக்ஷன் குவாலிட்டி அண்ட் சவுண்ட் இஸ் பினாமினல் ஸோ இந்த படத்தோட பெஸ்ட் ஆஃப் சவுண்ட்ஸ் நீங்கள் என்ஜாய் பண்ணோம் அப்படின்னா நிறைய எஃபர்ட் போட்டிருக்கோம் ஸ்கோர் வைஸ்லையும் சரி சவுண்ட் வைஸ்ஸும் சரி ப்ரொடெக்ஷனாகவும் சரி ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸா நீங்கள் என்ஜாய் பண்ணோம்னா நீங்கள் ப்ராட்பே சினிமாஸில் வந்து பாருங்க இது ஒரு நல்ல ஃபேமிலி டிராமா ஒரு நல்ல கிரைம் ஆக்ஷன் டிராமா சோ ஃபேமிலியா பாத்தீங்க அப்படின்னா இனிமேல் உங்களுக்கு பெட்டரா கனெக்ட் ஆக முடியும் சோ இது வரைக்கும் அந்த ரிப்போர்ட்ஸும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு நேற்று நைட்ல இருந்து இந்த டிக்கெட் அண்ட் புக்கிங்ஸ் ஆல்சோ பெரிய அளவுல இம்ப்ரூவ் ஆயிருக்கு

அப்புறம் அதர்வா ஒரு கதை நம்ம சொல்லணும்னு போகும்போது இந்த கதையை நான் சூஸ் பண்ணேன் அவருக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தது தயாரிப்பாளரும் இந்த கதை ரொம்ப அப்படிதான் இந்த படம் உருவாச்சு கடைசி வரி மட்டும் புரியல இல்ல நான் டெஃபினட் ஆனா ஆடியோ லான்ச்ல சொல்ல மாதிரி ஆனந்த் இல்லைன்னா இந்த படம் இல்ல திவ்யா இல்லைன்னா இந்த படம் இல்லைன்னு நான் சொன்னேன் இது வந்து ஒரு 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 பிளாக் மார்க்கெட்ல இருக்கக்கூடிய பேபிஸ் பிளாக் மார்க்கெட் பேபிஸ் பத்தின படம்னு மட்டும் நான் சொல்ல மாட்டேன் இது ஆனந்தும் திவ்யாவுக்கான படம் அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் இருக்கிற அன்பு காணப்படம் அந்த அன்பு வந்து இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரேம்ல வந்ததுமே அதை உங்களால ஃபீல் பண்ண முடியும் அவங்களோட அந்த கெமிஸ்ட்ரி அந்த லவ் இது ஒரு ஸ்பெஷல் ரிலேஷன்ஷிப் ஆஹ் அதனால எனக்கு அவங்க இல்லைன்னா இந்த கதை ஒர்க் ஆகுமா அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு இருந்தது ஸோ இருந்ததுலி பர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு இப்போ எல்லாரும் அதை அக்னாலேஜ் பண்ணமு சந்தோஷமா இருக்கும்

இப்போ நல்லா நடிக்கிறாரு நல்லா ஃபைட்டு போடுறாரு நல்லா டான்ஸ் பண்றாரு ஐ லைக் ஸ்கிரீன் பிரசன்ஸ் ஸோ எல்லாமே நான் இந்த படத்துல என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் யூஸ் பண்ணிருக்கேன் ரொமான்ஸ்ல இருந்து ஒரு ஒரு இவரு ஒரு பையனா நடிச்சிருக்காரு அதிரபுரம் ஒரு பையனாவும் இவரு ஒரு குழந்தைக்கு அப்பா வாவும் அந்த ஸ்பெக்ட்ரம் அந்த பேண்ட் பாத்தீங்கன்னா எனக்கு உண்மையிலே சர்ப்ரைசிங்கா இருக்கு மெனி ஆர்டிஸ்ட் கேன் ஃபுல் ஆஃப்டிஸ்ட் சோ அவ்வளோ ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான டேலண்ட் சோ இன்னும் இவரோட அந்த ரேஞ்சை எக்ஸ்ப்ளோர் பண்ற மாதிரி நிறைய கடைகள் வரும் நான் நம்புறேன் எனக்கு டிஎன்ஏ அப்படின்னு நினைக்கும் போது இது ஒரு த்ரில்லர் அப்படின்னு சொல்லி தான் நான் நினைச்சேன் அண்ட் இது ஒரு த்ரில்லர் படம் தான் பட் அதை தாண்டி எனக்கு வந்து அந்த ஆனந்த் ஆனந்தாக்குள்ள இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு அந்த மினிட்ஸ் ஆஃப் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இந்த ரெண்டு கேரக்டர் என்ன அப்படின்னு சொல்லி எஸ்டாப்ளிஷ் பண்ற அந்த ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் ரொம்ப லைவ்லியாக எனக்கு ஃபீல் ஆச்சு அண்ட் என்னால் வந்துட்டு கோர்ஸ் இந்த படத்தில் பண்ணும்போது என்னால் ஓகே ஒரு ரெகுலராக நம்ம பண்ணுற படங்களை விட இதுக்கு வந்து டெஃபினெட்லி ஒரு நல்ல படமாக இருக்கும் இல்லைன்னா கொஞ்சம் வித்தியாசமாக என்னால் பண்ண முடியும்ன்ற ஒரு ஸ்கோப் எனக்கு இருந்தது ஸோ அதனால தான் பண்ணேன் நான் டெஃபினெட்லி ஷோர்ட்ஸ் ஒர்க் நான் இல்லை நாங்கள் ப்ரமோட் பண்ணிட்டு இருக்கோம் எக்ஸ்டென்வாக போய்ட்டு எல்லா இடத்தையும் ப்ரமோட் பண்ணியிருக்கோம் இப்போ வந்து படம் ரிலீஸ் ஆன பிறகு டு சி தி ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் அண்ட் எவ்ரி திங் டிஸ்ட்ரிபியூட்டர் சைட்லேருந்து அவங்களே கூப்பிட்டு இந்த மாதிரி இங்கே எங்கள் நல்ல நல்லபோது நீங்கள் வந்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க இன்வைட் பண்ணாங்க ஸோ இட் வாஸ் வெரி நைஸ் ஸோ ஒரு நல்ல படம் எடுத்துருக்கோங்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷன் எங்களுக்கு எல்லாருக்குமே இருக்கேன் அண்ட் எஸ் அவங்க எல்லாருமே போகும்போது வி ஆர் வெரி எக்ஸைட்டட் டு சி ஆடியன்ஸோட ரியாக்ஷன் என்ன அதனால தான் அப்படி கிடையாது சார் நான் ஒரு நடிகன் ஸோ எப்படி இருந்தாலும் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் எனக்கு வந்துட்டு ஒரு டூ த்ரீ டேஸ் ஹோம் ஒர்க் மாதிரி பண்ணிட்டு போனால் ஐ ஐ திங்க் கேன் டூ இட் எஸ் வந்துட்டு எனக்கு ஆக்ஷன் வந்து பிடிச்சி பண்ணுவேன் ஸோ கம்ஃபர்ட்டை தாண்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆக்ஷன் பட் அதை தாண்டி இப்போ எனக்கு லவ் பண்ண பிடிச்சிருக்கு ஸோ லவ் பண்ண நிமிஷா வந்து இட்ஸ் கைண்ட் ஆஃப் பிளஸிங் இந்த பிலிம் ஏன்னா இந்த கேரக்டரா இன்னும் எத்தனை பெரிய ஆர்டிஸ்டால இதை ஃபுல் ஆஃப் பண்ண முடியும் அப்படின்னு எங்களுக்கு தெரியல நிமிஷா தவிர எங்களுக்கு வேற யாரும் இந்த விஷுவலைஸ் பண்ணி பார்க்கல நிமிஷா தவிர இந்த கதையை நம்ம யார்கிட்டயும் சொல்லலை நாங்கள் ஒரே ஒரு ஹீரோயின் போனோம் உங்களுக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தது ஃபர்ஸ்ட் டே செட்டில் ரெண்டு பேரும் ஒன்னா ஒரு ஃப்ரேம்ல உட்காந்ததுமே டெசிஷன் இஸ் ரைட் அப்படின்னு தெரிஞ்சது கிட்டத்தட்ட இன்னைக்கு வரைக்கும் அது சரியின் படுது அவங்க ஒரு ஃபினாமினல் ஆக்டர் இந்த படத்துல வந்து என்ன சொல்றது ரொம்ப ஒரு சேலஞ்சிங்கான ரோல் அவங்களுக்கு ஆக்சுவலா அந்த ரோலுக்கு நிறைய பரிமாணங்கள் இருக்கு அது ஒரு நிறைய சூழ்நிலைகள் இருக்கு அதுக்கு அவங்க நடிச்ச விதம் அந்த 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 துல்லியம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஆப்வியஸ்லி ஒரு படத்தோட ஷூட்டிங் ஐம்பது நாள் அறுபது நாள் நடக்கும் அவங்க இந்த படத்துல ஒரு இருபத்தஞ்சு நாள் கிட்ட நடிச்சாங்க இருபத்தஞ்சு நாளும் அவங்க அந்த கேரக்டராவே பர்பெக்டா வந்து ஒரு ஒரு வாட்டியும் முன்னாடி பார்க்கும் போது எனக்கு அவங்க ஒரு ஒரு அழகான ப்ரொஃபஷனல் எவ்வளவு தொழில்முறை நடிகர் அப்படிங்கிறத வெரி ஹாப்பி ஆல்சோ வெரி ஹாப்பி ஷூட்ல இருக்காங்க ஜாயின் நல்லா இருந்தது எங்களுக்கு நல்லா இருந்தது பட் கோர்ஸ் குழந்தையோட நடிக்கும்போது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா நாங்க வந்து இந்த படத்தை ஷூட் பண்ணும்போது சில சீக்வன்சஸ்ல வந்து குழந்தை கையிலே இருக்கும் அண்ட் அது வந்து நம்ம டம்மியில் எதுவுமே வைக்க முடியாது குழந்தையோட தான் நடிக்கணும் ஸோ அந்த டைம்ல வந்துட்டு குழந்தைக்கு என்ன டைம்ல வந்து அந்த ஷார்ட் ஐ மீன் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அந்த குழந்தைக்கு அந்த டைம் வந்து சாப்பிட வைக்கணும் இல்லை தூங்க வைக்கணும்னா அந்த டைம் எங்களால் ஷூட் பண்ண முடியாது ஸோ வெயிட் பண்ணுவோம் ஸோ வெயிட் பண்ணி தான் அந்த ஷார்ட் எடுப்போம் ஸோ அந்த மாதிரி தான் அண்ட் எல்லார்கிட்டையும் கன்சென்ஸ் வாங்கி தான் அவங்கவுங்க மதர்ஸ் கிட்ட கன்சென்ட்ஸ் வாங்கி அவங்க மதர்ஸை செட்டில் வச்சு தான் டாஸ்கிங்காக இருந்தது பட் நல்லா இருந்தது அய்யோ உண்மையிலேயே அவங்க ஒரு பால் ஆஃப் எனர்ஜி சார் நான் வந்துட்டு நிமிஷாகிட்ட அடிக்கடி தான் சொல்லிட்டு இருக்கேன் நீ எவ்வளோ பிளெஸ்ட் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கேன் ஏன்னா உண்மையிலேயே வந்துட்டு நான் நான் நடிச்சிருக்கேன் நிறைய பேரோட பட் நானும் ஒரு ஆக்டர் இல்லையா ஸோ என்னோட ப்ராசஸ் என்னன்னு எனக்கு தெரியும் நிமிஷாவை பொறுத்த வரைக்கும் அவங்க செட்டில் வந்து நின்னாங்கன்னா இல்லை அந்த ஃப்ரீம் ஃபுல்லாக இருந்தால் நேச்சுரலா நேச்சுலாக அவங்களால் வந்துட்டு அப்படியே பர்ஃபார்ம் பண்ண முடியும் இந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ரீடேக்ஸ் நிறைய ஷார்ட்ஸ் நாங்கள் எதுவுமே போகிறோம் ரெண்டு ஷாக்கு ஸோ நேச்சுலாக அவங்களுக்கு என்ன வருமோ அதுவே பெஸ்ட்டாக இருக்குது மொத வந்துட்டு நான் எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னா ஒரு நல்ல படம் படம் எடுத்திருக்கோம்ன்ற சாட்டிஸ்பாக்சன் எங்க எல்லாருக்குமே இருந்தது ரிலீஸ் முன்னாடி இன்னைக்கு வந்து அந்த நல்ல படம் நீங்க எல்லாருமே பார்த்து ரெசிபோ கிரியேட் பண்ணும்போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஸோ பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் பார்க்காதவங்க இது வந்து கண்டிப்பா ஒரு ஃபேமிலிக்கான ஒரு படம் ஸோ இட் பி எஃபெக்ட் வீட்டர் கண்டிப்பா தியேட்டர்ஸ்க்கு வந்து பாருங்க பார்த்துருக்கேன் அப்கமிங் மூவிஸ் இப்போ விதித் பன் ஃபிலிம் கால் வலை அப்படின்னு சொல்லி இப்போ தான் முடிச்சிருக்கேன் அதுவும் அதை தாண்டி இன்னொரு படம் பராசக்தி அப்படின்னு ஒரு படம் போயிட்டு அண்ட் இதே மூவி அப்படின்ற படம் போயிருக்கு அதுவும் வேரியஸ் ஸ்டேஜஸ் ஆஃப் கம்ப்ளீஷன் கண்டிப்பாக ஒரு நல்ல படமாக இருக்கும் சார் ஏன்னா அந்த அந்த படத்தோட டைட்டிலே எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப க்ளோஸான ஒரு டைட்டில்

நம்ம இன்ஸ்டாகிராம்லயும் ட்விட்டர்லயும் தேர்ட்டி செகண்ட் என்டர்டைன்மெண்ட்டுக்கு ரொம்ப பழகிடும் முப்பது செகண்டுக்கு அவங்களுக்கு ஒரு வெரைட்டி கிடைச்சிட்டே இருக்கிற பட்சத்துல தொடர்ந்து ஒரு கதையை அவங்களால ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உட்காரத்துக்கு என்கேஜ்மெண்ட் வேல்யூ நிறைய இருக்கணும் அப்படின்னு சொல்லி சூழல் இருக்குதான் அவங்களால உட்கார முடியும் அந்த நல்ல முடிஞ்சளவுக்கு அட்ரஸ் பண்ணிருக்கோம் படம் வந்து இனிஷியலா அந்த செட் பண்ணதுக்கு அப்புறம் இன்னைக்கு வரக்கூடிய எல்லா ரிவ்யூஸ்லயுமே அந்த மொமெண்ட் அந்த அந்த குள்ள நம்ம போயிட்டோம்னா அப்புறம் ரெண்டு வரைக்கும் அந்த படம் வந்து ரைட்டா என்கேஜிங்கா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீட்பேக் பண்ணிருக்கு ஸோ அது ஒரு கான்ஷியஸ் சாய்ஸ் தான் அதனால என் ஆடியன்ஸ் வந்து நீங்க இந்த இன்ஸ்டாகிராம் ரீல் ரீல் மூடுல இருந்து வெளியில வந்து ஒரு கதைனா அந்த கதை சொல்றதுக்கு ஒரு டைம் ஆகும் அப்படிங்கிற அந்த கான்டெக்ட்ல படம் பாக்குறாங்க ஸோ இன்னும் அதை என்கரேஜ் பண்ணுவோம்னா நல்லா இருக்கும் எனக்கு தெரி தெரி நாங்க வந்துட்டு ஒரு படம் வந்து ரொம்ப ஆனஸ்டா அண்ட் எல்லாரோடய ரெசனேட் ஆனா இட் ரீச்சஸ் ஆட் சில படம் படங்கா அப்படின்னு சொல்லி சில படம் இட் பிகம் இண்டியா ஸோ ஐ சி அஸ் அ வெரி குட் திங் சார் ஏன்னா இந்த லாங்குவேஜ் பேரியரே கம்ப்ளீட்டாக உடையது இல்லையா சோ அதுவே ஒரு நல்ல விஷயம் လည်းလုံး